மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் இந்த கூட்டணிக்கு இன்னைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு ஒப்பனை முதலமைச்சராக உலகம் முழுக்க உலா வந்துக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்றது மட்டுமே ஒரு கொள்கையாக வச்சுக்கிட்டு, நான் முஸ்லீம்களுடைய சட்டங்களை அப்படியே ஏற்றுக்கிட்டோம், முஸ்லீம் மக்களை நாங்கள் தான் பாதுகாக்க, முஸ்லீம்களுக்கு எதிரான எல்லாரையும் நாங்கள் எதிர்க்கணும்னு சொல்றது உண்மை. ஆனால் இளையராஜாவுக்கு எப்படி பாராட்டு விழா நடத்துறீங்க? இளையராஜா வக்பாரிய சட்டம் வர சொல்ல எதிர்த்து ஓட்டு போட்டாரா இல்லையா? சும்மா பித்தலாட்டு அரசியல் பண்றது, ஏமாற்று அரசியல் பண்றது, இந்த நயவஞ்சக அரசியல் பண்றது, போட்டோ ஷூட் நடத்தி அடுத்து இன்னும் மக்கள் ஏமாறுவாங்க, அவங்க பேரனை வந்து அடுத்து துணை முதலமைச்சராகவோ இல்லை அமைச்சராகவோ ஆக்கணுன்றதுக்காக விளம்பரத்துக்காகவே விளம்பரத்தின் மூலமாக மீடியாவுகளை வந்து கேப்சர் பண்ணி வச்சுக்கிட்டு மீடியா மாஃபியாக்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இந்த ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
நாடு நல்லா இருக்க நாளும் நேரமும் தெரியாமல் உழைக்கும் தலைவா, உங்கள் பிறந்த நாள் தேசத்தின் வளர்ச்சி நாள். திரு we Ramesh advocate, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர், அண்ணா நகர் சட்டமன்ற பொறுப்பாளர்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு ஆவடி குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
சார், ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு மேலே பயணம் பண்ணிட்டாங்க. 100 தொகுதியில் தான் 153 தொகுதிகளில் பிரச்சாரம் பண்ணிட்டு ஒரு இடைவேளை எடுத்துட்டு இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்காங்க.
153 தொகுதி சார்.
இதனுடைய காரணம் என்ன சார்? டெல்லி பயணத்தின்
இல்லை, இடைவெளி எடுத்துகிட்டு போல இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக ஒரு தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். வெங்கட்ராமன் அவர்களுக்கு பிறகு ஒரு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தமிழர்களுக்காகவே தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கு இல்லாமல் ஒரு தமிழர் இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி ஆகியிருக்கிறார். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் சார்பில் வாழ்த்துறதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் போயிருக்கார். அதுதான் அதில் சிறப்பு. அவர் பதவியேற்றதுனால அவருடைய அலுவலகத்தில் பார்க்கறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறதுக்கு, நம்பிக்கையை தெரிவிக்கிறதுக்கு போயிருக்கார்.
ஓகே சார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்களே சொல்லியிருந்தீங்க 150 தொகுதிகளுக்கு மேலே புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற பயணம் நடந்திருக்கு. இதுல கூட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே எதிர்பார்க்காத கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் நடந்திருக்கு. இது எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணி வந்து பலம் கிடையாது, இவங்க வந்து காசு கொடுத்து கூட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இன்னைக்கு பாஜகவினுடைய கூட்டம் நடக்குது. அதுல பங்கேற்ற முன்னாள் பாஜக மாநில தலைவர் annamalai கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக தொண்டர்களும் இந்த கூட்டத்துல கலந்துக்கிறாங்க, எங்க கூட்டணி ஒற்றுமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா எதிர்கட்சிகள் ஏன் சார் அந்த கூட்டணி வந்து பிரிஞ்சிருக்குன்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க?
இல்லை, எதிர்கட்சிகள் ஏன் சொல்கிறாங்கன்றதுக்கு நீங்களே உங்கள் கேள்வியிலே பதில் இருந்தது. போகிற இடங்கள் அதிகமான எழுச்சியான கூட்டம் கூடுறதுனால மக்கள் கூடிட்ட பிறகு கட்சிகள் எதுக்கு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு மக்களிடம் ஒரு எழுச்சி வந்திருக்கு. ஆதரவு மட்டும் இல்லாமல் அந்த ஆதரவு எழுச்சியாக மாறி இருக்கு. அதுதான் புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் இந்த தொகுதியில் கூட்டம் குறைவுன்னு சொல்கிற அளவுக்கு இது வரைக்கும் 153 தொகுதிகளில் எந்த தொகுதியும் இல்லை. அதுதான் இதில் சிறப்பு.
கொட்டும் மழையில கூட மக்கள் வந்து
கொட்டும் மழையிலையும் கூடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் போகிற இடங்கள்லாம் கூடுறாங்க. ஆக மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் இந்த கூட்டணிக்கு எடப்பாடியார் தலைவர்னு சொன்னதுக்கு பிறகு, இவர் தலைமையில் ஆட்சி அமைப்போன்னு சொன்னதுக்கு பிறகு தேசிய ஜனநாயக முன்னணியுடைய வேட்பாளராக அவர் இன்றைக்கு களத்தில் இருக்கிறார். அதனால் முழுக்க முழுக்க வந்து இந்த கூட்டணிக்கான ஆதரவு தான். அது அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் பொதுமக்களுடைய ஆதரவால் வர கூட்டம் தான். அதில் வந்து எங்களுக்கு எந்த வித கருத்து வேறுபாடும் இல்லை. இது முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய வீழ்ச்சிக்கினுடைய அடையாளம். இன்றைக்கு மக்கள் இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில் எவ்வளவு வதைப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளவு கொடுமைகளை, இன்னல்களை, பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கு இந்த அரசு. இன்னைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு ஒப்பனை முதலமைச்சராக உலகம் முழுக்க உலா வந்துக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்றது மட்டுமே ஒரு கொள்கையாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாமல், இன்றைக்கு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு, தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனையும் அவங்க கையில் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு வேட்பாளராக இன்னைக்கு துணை ஜனாதிபதிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு தன்மானமுள்ள ஒரு முதலமைச்சராக இருந்தால் குறைஞ்சபட்சம் எதிர்த்து வாக்களிக்காத இருந்திருக்கு. வெற்றி பெற வாய்ப்பு இல்லைன்றது அவங்களுக்கே தெரியும். ஆனாலும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தரை நாங்கள் அவங்களுடைய சிறப்பு கருதி நாங்கள் வந்து வாக்களிக்கலை, நாங்கள் வந்து நடுநிலை வகிக்கிறோம் சொல்லியிருக்கலாம். அது ஒரு நாகரிகமான மனிதராக இருந்தால் அது செஞ்சுருப்பாங்க. இங்கே பெருந்தலைவர் காமராஜர் வந்து ராஜாஜியினுடைய அமைச்சரவைக்கு வீழ்ச்சிக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1956 தேர்தல் வருது. தேர்தலில் குடியாத்தம் தொகுதியில் இடைத்தேர்தல் வருது. அங்கே பெருந்தலைவர் காமராஜர் போட்டியிடுறார். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரை நிறுத்தாமல் பெருந்தலைவர் காமராஜரை ஆதரிக்கிறாங்க. ஆதரிக்கிறது மட்டும் இல்லாமல் குணாலா குலக்கொழுந்து நீ வா, உன் வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுறோம்னு பணியாற்றினார். அந்த மாதிரி ஒரு அந்த நேரத்தில் அவர் ஒரு தமிழர் என்ற முறையில் மட்டும் இல்லை, இந்தியாவே வந்து ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து இடைத்தேர்தலில் போட்டிடுறார். அங்கே போய் நம்ம வீரத்தை காட்டி அவர் தோற்கடிக்கிறதுனால எந்த ஆட்சி மாற்றம் வந்துட போகிறது இல்லை. ஆனால் அவர் முதலமைச்சராக தொடர்றதுக்கு அவர் நினைச்சா மேலவையில் உறுப்பினராக வந்துடுவார். ஆனால் இருந்தாலும் சட்டமன்றத்தில் போட்டியிட சொல்ல அந்த ஒரு நாகரிகம் கருதி அரசியல் சிறப்புக்காக அதை செஞ்சார். அந்த பெருந்தன்மை கூட இந்த stalin கிட்ட இல்லை. இன்னைக்கு அது கேட்டால் என்ன சொல்றாரு, அவர் சங் பரிவார்லேருந்து வந்தவர், அவர் வந்து RSS சார்ந்தவர், அவர் வந்து bjp சார்ந்தவர், அதனால் நாங்கள் கொள்கை ரீதி அவர் எதிர்க்கிறன்றாரு.
RSSல இருந்து வந்தவர்.
நான் கேட்குறேன், கொள்கை ரீதி அவர் எதிர்க்கிறது உண்மை என்றால் அவர் வந்து RSSல இருந்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அவர் எதிர்க்கப்பட வேண்டியவர் என்றார். இளையராஜாவை வந்து யார் எம்பி ஆக்கினது? இளையராஜா வந்து இன்னும் கேட்டால் இன்னைக்கு அந்த வக்ஃபு வாரிய சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டத்தை ஆதரிச்சு தானே இளையராஜா ஓட்டு போட்டார். அவரை ஏன் கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துறீங்க? கேள்வி வருமா வராதா?
கண்டிப்பா.
ஒரு நான் முஸ்லீம்களுடைய சட்டங்களை அப்படியே ஏற்றுக்கிட்டோம், முஸ்லீம் மக்களை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம், முஸ்லீம்களுக்கு எதிரான எல்லாரையும் நாங்கள் எதிர்க்கணும்னு சொல்றது உண்மை. ஆனால் இளையராஜாவுக்கு எப்படி பாராட்டு விழா நடத்துறீங்க? இளையராஜா வக்பாரிய சட்டம் வர சொல்ல எதிர்த்து ஓட்டு போட்டாரா இல்லையா?
பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டார்.
பாஜக வேட்பாளர் தானே அவர். மேலவைன்றதுனால ஒரு நியமனன்றதுனால ஒரு அதிகாரப்பூர்வமான கட்சி வேட்பாளர் அறிவிக்கப்படலையே ஒழிய அவங்க அவர் ஏற்கனவே இளையராஜாவை பாராஜ RSS Sangh பரிவாருக்கு ஆதரவாக இருக்காரு, இவர் சங்கின்னு சொல்லி திமுக ஐடி விங்கு பரப்புரை பண்ணாங்களா இல்லையா? அப்போ இன்னைக்கு அவர் வந்து இது அவருக்கு பாராட்டு விழா நடத்துறீங்க, அரசு செலவில் பாராட்டு விழா நடத்துறீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டீங்களா? அவரை ஏற்றுக்க சொல்ல ஏன் ராதாகிருஷ்ணனை ஏற்றுக்க கூடாது? அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழ் இசைக்கு அவர் சிறப்பு செஞ்சார்ன்றதுக்காக அவரை ஏற்றுக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தர் வந்து இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியாக யாராலும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லாத ஒரு நேரத்தில் அவர் வந்து இன்னைக்கு இந்த வாய்ப்பை பிரதமர் நரேந்திர modi தந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவர் வந்து அடுத்து ஜனாதிபதி ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பும் பெருமையும் கிடைக்க சொல்ல அதை ஏன் நீங்கள் வந்து மனமும் வந்து ஆதரிக்கல, அல்லது ஆதரிக்க முடியலன்னா கூட எதிர்க்காம இருக்கலாம்ல, அதை கூட அவங்க செய்யலையே.
கண்டிப்பா.
இன்னும் கேட்டால் நான் இன்னொன்று சொல்கிறேன், இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, dmk தொடர்ந்து stalin தான் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறாரு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிஞ்சு தொகுதி மறுவரை நடைபெறுகின்ற பொழுது நாடாளுமன்ற மறுவரையறையில் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் குறைஞ்சு போகும், மற்ற மாநிலங்கள் கூடுதலாக வட மாநிலங்கள் பலம் பெற்றுவிடும், தமிழ்நாட்டுக்கு எண்ணிக்கை குறைஞ்சிடும், நம்முடைய பிரதிநிதித்துவம் அங்கே போகிறது தடுக்கப்படும்ன்றாரு. அப்போது தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதி டெல்லிக்கு போகணுன்றதை காட்டுற ஆர்வம், அப்போ தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக சொல்ல ஆதரவு தர வேண்டாமா? தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அந்த பிரதிநிதித்துவம் குறையுதுன்னா அந்த பிரதிநிதிகளாக வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் யார் வேணா போவாங்க. ஆக இவங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் குறையக்கூடாதுன்னு. அப்போ தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் கிடைக்காத ஒரு பிரதிநிதித்துவம் இப்போ கிடைச்சிருக்குல்ல.
ஆமா,
அப்போ இவங்க பிரதிநிதி தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்ற கொள்கை உடையவர்கள் என்று சொல்லுவது உண்மையானால் துணை ஜனாதிபதிக்கு ஆதரிச்சிருக்கணும்ல. அதனால இவங்க எதையுமே சும்மா பித்தலாட்டு அரசியல் பண்றது, ஏமாற்று அரசியல் பண்றது, இந்த நயவஞ்சக அரசியல் பண்றது, போட்டோ ஷூட் நடத்தி இவங்க பாட்டுக்கு அதை வந்து ஊடகங்கள்ல விளம்பரம் பண்றது, இதுதான் நடத்திட்டாங்களே ஒழிய அவங்களுக்கு எந்த ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ மக்களை ஏமாற்றி 525 வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சியில் உட்காந்துட்டாங்க.
விளம்பரம் பண்ண.
4.5 வருஷம் ஓட்டிட்டாங்க. அவங்களுடைய சாதனையை அவருடைய மகனை வாரிசாக கொண்டு வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாரு. இப்போ அடுத்து இன்னும் மக்கள் ஏமாறுவாங்க, அவங்க பேரனை வந்து அடுத்து துணை முதலமைச்சராகவோ இல்லை அமைச்சராகவோ ஆக்கணுன்றதுக்காக முயற்சியில் இருக்காங்களே ஒழிய தமிழ்நாட்டு மக்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஏதோ கூட்டணி பலமாக இருக்குது, இந்த கூட்டணியை வச்சு மக்களை ஏமாத்திடலாம், கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் 10 கோடி 15 கோடி வாங்கிட்டு நம்ம சொன்னதை செய்வாங்கன்னு சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் இவங்களை விட விழிப்பாக இருக்கிறாங்க, மக்கள் இவங்களை விட தெளிவாக இருக்கிறாங்க, மக்கள் அவங்களுடைய பாதிப்புகளை உணர்ந்து இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்தை மக்கள் கிளர்ந்தெழுது.
ஓகே சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க சொல்லியிருந்தீங்க கூட்டணி கட்சிகள் தான் தாங்கி பிடிக்குது அப்படின்னு. நேற்று கூட மதிமுக சார்பில் ஒரு கூட்டம் நடத்தப்படுது. அந்த கூட்டத்தில் வைகோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து ஒரு சில வாக்குறுதிகளை மட்டும் நிறைவேற்றவில்லை, அதற்கு காரணமும் மத்திய அரசு தான். அவங்க வந்து ஒழுங்கா நிதி கொடுத்திருந்தாங்கன்னா திமுக அதையுமே நிறைவேற்றி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதாங்க, யாராவது சோறு ஆக்கி கொடுத்தாங்களா அவங்க கொண்டு அவங்க சாப்பிட்டு போக மீதி இருக்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு போங்க தானம் பண்ணுவாங்க. அதுதான் திமுகவும் வைகோ பேசுகிறதெல்லாம் வந்து இன்றைக்கி அவர் பாவம் அவருடைய பரிதாப நிலையை பார்க்க சொல்ல அவரை விமர்சிக்கிறதுக்கு கூட மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா அவர் எது எது சொன்னாரோ அதுக்கு அத்தனையும் முரண்பட்டு தான் இன்றைக்கி செஞ்சிட்டு இருக்காரு. இன்றைக்கி வாரிசு அரசியலை எதிர்த்து அன்றைக்கி ஐந்து மதிமுக தொண்டர்கள் தங்கள் உயிரை இடிமடை உதயன்லேருந்து ஒரு 5 பேர் தங்கள் உயிரை தியாகம் பண்ணாங்க. இன்றைக்கி அவர் மகன் வாரிசுக்காக இன்றைக்கி இந்த கட்சியை வந்து அழிச்சிட்டாருன்னு சொல்லி மல்லை சத்யா ஒரு போர்க்கொடி தூக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை போட்டுட்டு அலைகிறாங்க.
புது கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
அதனால் வைகோவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அரசியலில் அவர் மறுபடியும் எம்பி பதவி கிடைச்சிருன்றதுக்காக பார்லிமெண்ட்டில் ஓங்கி ஓங்கி சத்தம் போட்டு பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை. இப்போ அடுத்து ஏதாவது அடுத்த வாய்ப்பு வருமா, அடுத்த ராஜ்யசபையில் மறுபடியும் என்ன டெல்லிக்கு அனுப்புவாங்கன்றது ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. அவர் பாவம், அவர் கூட்டணியில் இருப்பாரா இல்லையான்றதே வந்து மல்லை சத்யாவை சேர்த்துக்கிட்டு இவரை விரட்டி விடுவாங்களான்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. அவர் வயசான காலத்தில் ஏதோ ஒரு ஆசைக்கு பேசிகிட்டு இருக்காரு. அதை போய் நம்ம என்ன விமர்சனம் பண்ணுறது? அவருக்கு விமர்சிக்கிற அளவுக்கு அவரை யாரும் திமுக கூட்டணி அவரை மதிக்குதான்னு அது இல்லை. அது மதிச்சிருந்தால் மறுபடியும் அவரை எம்பி ஆக்கியிருப்பாங்க. அதனால் இவர் வேஸ்ட் லக்கேஜ்ன்றதுனால ஓரம் கட்டி வச்சுருக்காங்க. அவர் வந்து பெஸ்ட் லக்கேஜாக மாறுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அது அவர் முயற்சின்னு எடுத்துக்கலாம்.
Okay sir. இப்போ நம்ம pesu tamizha pesu channel சார்பில் ஒவ்வொரு தொகுதியாக போய் மக்கள் கருத்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக ஆட்சியில் நாங்கள் வந்து பெரிதும் பயன்பெற்ற நலத்திட்டங்களை இப்போ திமுக வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு இந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை சொல்கிறாங்க, இலவச லேப்டாப்பு, சைக்கிள், அதே மாதிரி அம்மா உணவகத்துடைய எண்ணிக்கைகள் இப்போ கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாருமே எங்கள் எல்லாருக்குமே வெளியே தெரிஞ்சது. இதே மாதிரி நிறைய வெளியே தெரியாத திட்டங்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். அதை பற்றி எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா சார்?
இப்போ இந்த மாதந்தோறும் மின்சார கணக்கெடுப்பு மாதந்தோறும் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, அதை எடுக்கலை.
ஆமாம். ம்.
எடுக்கலைன்னு மட்டும் இல்லாமல் 67% மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க.
அதிகப்படுத்தியிருக்காங்க.
அதாவது இவங்க மாதந்தோறும் கணக்கெடுக்கணும்னு சொல்கிறது காரணம் 2 மாதம் சேர்த்து கட்ட சொல்ல அது கூடுதலாக இருக்குது. அந்த கூடுதலாக இருக்க சொல்ல டேரிஃப் மாறுது. இப்போ நீங்கள் 500 யூனிட்டுக்குன்னா அதுக்கு வந்து கம்மியான டேரிஃப் இருக்கும். நீங்கள் அதையே வந்து 1000 யூனிட்னா அந்த டேரிஃபு 2 மடங்காக மாறிடுது. அதனால் மாதம் கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னா அவங்களுடைய சுமை குறையும். அதுவும் மாதம் மாதம் சம்பளம் வாங்க சொல்ல கட்டுறவங்களுக்கு வசதியாக இருக்குன்றதுக்காக அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இவங்க சொல்லி 4.5 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அதை செய்யலை. அதை செய்யலைனாலும் 67% மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் மின்சார கட்டணத்தை 6% உயர்த்துறதுக்கு அதுக்கான வழிவகையை உருவாக்கி வச்சுட்டு உயர்த்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் மின்சாரம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் தரல. இன்றைக்கி மின்சார தட்டுப்பாடு, இன்றைக்கி மும்முனை மின்சாரம்லாம் பயிர் செய்கிற விவசாயிகளுக்கு தரல. அது குறிப்பிட்ட நேரங்களில் தான் தர்றாங்க, அதுவும் சரியாக தரல. வீடுகளுக்கான மின்சாரமே வந்து தடை இல்லாமல் தர முடியல, அடிக்கடி பிரேக் டவுன் ஆகுது. இது போல் வந்து மின்சாரத்துறை இன்றைக்கி வந்து கவலைக்கிடமான நிலையை நோக்கி போயிட்டுருக்கு. ஆனாலும் 67% மின் கட்டணம் உயர்ந்திருக்கு. மாதந்தோறும் கட்டுறேன்னு சொல்கிறது இவங்க செயல்படுத்தலை. இந்த மாதிரி நீங்கள் இது பார்த்தீங்களா, இன்னொரு திட்டம் பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகம் பயன்படுத்துது. புரட்சி தலைவர் எடப்பாடியார் எல்லா கூட்டங்களையும் சொல்கிறது போல் அம்மா கிளினிக், மினி கிளினிக் 2000 அம்மா மினி கிளினிக் ஒவ்வொரு ஹாம்லெட் வில்லேஜ்லேயும் அது இருந்தது.
கிளினிக். ஆமாம். ம்.
இப்போ அதில் என்ன சிறப்புன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அம்மா மினி கிளினிக்ன்றது ஒரு சாதாரண ஒரு நம்ம நகரப்பகுதிகளில் ஒரு மருத்துவர் கிளினிக் வச்சுருப்பார். அப்போ அவர் மாலையான அங்கே வருவாருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட மக்கள் அங்கே சரி அவங்களுக்கு உடல்நல பாதிப்பு வந்ததுன்னா சாயங்காலம் போய் மருத்துவரை பார்க்கலாம், எங்கள் மருத்துவர் வருவாருன்னு போவாங்க. அவர் ஒரு 200 ரூபா 300 ரூபா வாங்கிட்டு அவர் மருந்து கொடுப்பார், இன்ஜெக்ஷன் போடுவார். இது நடைமுறையில் இருக்குது. இதை வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த அம்மா மினி கிளினிக் உருவாக்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல அம்மா மினி கிளினிக் இருக்குது. அங்கே ஒரு டாக்டர் வருவார், ஒரு நர்ஸ் வருவாங்க, ஒரு மருந்தாளுநரோ இல்லை உதவியாளரோ அங்கே இருப்பார். அவங்க குறிப்பிட்ட காலையில் 10 மணிக்கு தான் வந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. சொல்ல அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்களாம் நம்ம ரொம்ப தூரம் மருத்துவமனைக்கு போக வேண்டிய நிலைமையில் இல்லாமல் அங்கே வந்து பார்த்துப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு தொடர் சிகிச்சை தேவைப்படுதுன்னா அங்கேருந்து ஆம்புலன்ஸில் அவங்க வந்து உரிய மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பாங்க. இது வந்து அந்த மக்களுக்கு எல்லா விதமான அந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு போதுமான மருத்துவ வசதியை செஞ்சு தந்தது. அப்படி ஒரு 2000 மருத்துவ கிளினிக்கு உருவாக்கப்பட்டு நடைமுறையில் இருந்தது. ஆனால் இவங்க எந்த காரணமும் இல்லாமல் அதை நிறுத்திட்டாங்க. இப்போ அது வந்து அது என்னன்னா, இதுக்கு என்ன காரணமாக நான் நினைக்கிறதுன்னா, தனியார் மருத்துவர்கள் இதில் வந்து அவங்களுக்கு வந்து 200 ரூபா 300 ரூபா வாங்கி கொடுக்குற மருந்தை இவங்க இலவசமாக கொடுத்தாங்க. அதனால வந்து இவங்க செஞ்சாங்களான்னு தெரியல.
தனியார் லாபம் அடையணுங்கிறதுக்காக.
நம்ம தனியார் டாக்டர்கிட்ட யார் போவாங்க? இப்போ அங்கே போய் மருந்து மாத்திரை தராங்க, மேற்கொண்டு சிகிச்சை தேவைன்னா மருத்துவமனைக்கு அவங்களே கொண்டு போகிறாங்கன்ற சொல்ல அங்கே போக மாட்டாங்க.
ம்.
இல்லை, இப்போ கிராம பகுதிகளில் இருக்கிறவங்க போய் சரி டாக்டர் வருவாங்க நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அதை நிறுத்தினாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு பயனுள்ள அந்த திட்டத்தை வந்து எந்தவித காரணமும் இல்லாமல் அதை நிறுத்தினாங்க. அதுதான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த உடனே 4000 மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களையும் திறப்போம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டமும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா
குடிமராமத்து.
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் குடிமராமத்து திட்டம். குடிமராமத்து திட்டத்தில் வந்து எல்லா மேட்டூர் அணையே தூர்வாரப்பட்டது. ஒரு 93 ஆண்டுகள் என்னவோ சொன்னாங்க. அதுக்கு பிறகு தூர்வாரப்பட்டது எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த காலத்தில். அது மட்டும் இல்லாமல் எல்லா நீர்நிலைகளையும் கால்வாய்கள் தூர்வாரப்பட்டன. அந்த தூர்வாரதில் என்ன சிறப்புன்னா, அந்த தூர்வாடுற வண்டல் மண்ணை ஒரு அவங்க வந்து அந்த 2 ஏக்கர் நிலம் வச்சுருக்கவங்க அந்த இடத்த அந்த மண்ணை அவங்களே விலையே இல்லாமல் அதை கொண்டு போய் அவங்க பயிர் செய்கிறதுக்கு, ஏன்னா அந்த வண்டல் மண் வந்து அவங்க எருவாக பயன்படும்.
ஆமா.
அதனால் அதை பயன்படுறதுக்கு அவங்களே வந்து அங்கே இருக்கிற விவசாயிகளை அதை பகிர்ந்து எடுத்துகிட்டு போய் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதை நிறுத்திட்டாங்க. அதனால் இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த விவசாயம் இன்றைக்கி பாதிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு விவசாயிகளுக்கு போதுமான அந்த உரம் எரு கிடைக்காதது மட்டும் இல்லை, அந்த மண்ணை எடுக்க சொல்ல அது வந்து தூர்வாரப்பட்டதுனால தண்ணீர் தேங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. மழை நேரத்தில் அது தண்ணி அல்லது ஆற்றில் வெள்ளம் வர சொல்ல அது தேங்கி இருந்தது. அந்த கால்வாய் அல்லது அந்த ஏரி குளம் சீரமைக்கப்பட்டது. இப்போ அது இல்லாமல் போச்சு. ஒரே கல்ல 2 மாங்க அடித்தாங்க. அது அந்த நீர்நிலையும் பாதுகாத்தாங்க, விவசாயத்தையும் பாதுகாத்தாங்க. இப்போ அது இல்லாமல் இது பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டமும் விவசாயிகளுக்காக இன்றைக்கி வெளிநாட்டில் போக சொல்ல, புரட்சி தலைவர் எடப்பாடியார் வெளிநாட்டில் போக சொல்ல அங்கே இருக்க இந்த கால்நடை பண்ணைகள்லாம் ஆய்வு செஞ்சு அங்கே இருக்கிற மாடுகள்லாம் இவ்வளோ அதிகமான பால் தருது, அதையெல்லாம் வந்து பார்த்து அந்த தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு வரணும். கால்நடை பூங்கா தலைவாசலில் உருவாக்கி பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அதெல்லாம் கட்டி முடித்து அதை திறக்கிறதுக்கு இவங்க போராடி போராடி சட்டமன்றத்தில் பல முறை பேசி, பொதுக்கூட்டங்களில் பேசி, ஆர்ப்பாட்டம் நடத்தி, அதுக்கு பிறகு இப்போ திறந்தோன்னு சொல்லியிருக்காங்களே தவிர அது ஒன்றும் சிறப்பான ஒரு நிலையில் அது இயங்கலை.
தலைவாசல்ல
ஆசியாவிலே ஒரு பெரிய கால்நடை பூங்கா, எல்லா விதமான கால்நடை வளர்ச்சிக்கும் கால்நடை அபிவிருத்திக்கும் அது உருவாக்கப்பட்ட பூங்கா இன்னைக்கு ஒரு சரியான திட்டமிடல் இல்லாமல், அது பாதுகாப்பு இல்லாமல் இன்றைக்கு ஏதோ ஏனோ தானோன்னு இருக்குது. அதை இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு சரிப்படுத்துவோம். இப்படி ஒவ்வொரு திட்டமும் இன்னைக்கு இதை சொல்லிகிட்டே போனால் நிறைய சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த திட்டங்களுடைய பலன்கள் மக்களை போய் சேர்ந்தது. அதுதான் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எல்லாம் அந்த திட்டத்தினுடைய ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள் என்றால் அந்த திட்டத்தினுடைய பலன் கடைகோடியில் இருக்கின்ற அந்த பயனாளிகளுக்கு போய் சேர்கின்ற வரை ஒரு கண்காணிப்பு இருந்தது. அதனால் அந்த திட்டம் வந்து சிறப்பான திட்டமாக மக்களால் போற்றப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மக்களுக்கு பயன்பட்டது. இப்போ அது இல்லாததுனால இவங்க ஏனோ தான். அதுக்கு ஒரு உதாரணம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சத்துணவு திட்டம் அறிமுகப்படுது. சத்துணவு திட்டம் அறிமுகப்படுத்த சொல்ல அந்த திட்டம் ஒரே நேரத்தில் அறிவிச்சார். அறிவிச்சுட்டு அதை தொடங்கி வச்சாங்க. அந்த சத்துணவு திட்டத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கி வச்சார்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பள்ளிகள்லாம் அந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அதுக்கு முன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சத்துணவு கூடம் வெறும் 35,000 ரூபாய் ஒரு டெம்பரரி ஷெட்டு மாதிரி போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ரெண்டு உதவியாளர், ஒரு அமைப்பாளர் அவங்கள போட்டு அவங்கள வந்து சமையல் கூடத்தை உருவாக்கி அந்த சமையல் கூடத்தில் அவங்க இருந்தாங்க. மாணவர்கள் குழந்தைகள் போனாங்க, சாப்பிட்டாங்க. இன்னைக்கு அது வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரே நாள் அது திறந்தாங்க, அது திட்டம். ஆனால் இன்னைக்கு stalin காலையில் சோறு போடுறேன்னாரு. இன்னைக்கு எத்தனை முறை திறந்துருக்காரு, எத்தனை முறை தொடங்கி வச்சிருக்காரு? நீங்களே போய் இப்போ கடைசியாக பஞ்சாப் முதலமைச்சர் கூப்பிட்டு வந்து திறந்து வச்சார்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எத்தனை முறை விளம்பரம், எத்தனை முறை தொடங்குறாங்க. நகர்ப்புற பகுதிகள், நகர்ப்புற தனியார் பள்ளிகள், நகர்ப்புற அரசு பள்ளிகள், இப்படி ஒரு கோமாளித்தனமாக இல்லை. ஒரு திட்டம் என்றால் அந்த திட்டம் எதற்காக உருவாக்கப்படுகிறதோ அதனுடைய எல்லாருக்கும் வந்து போய் சேரணும்ல. நீ இந்த தெருவில் ஒரு நாளைக்கு தொடங்கி வைப்பான், அந்த தெருவில் ஒரு நாளைக்கு தொடங்கி வைப்போம்னா இதெல்லாம் ஆட்சியா? ஒரு திட்டம் தமிழ்நாடு முழுக்க நடைமுறை. இன்னைக்கு வரைக்கும் பல இடங்களில் பள்ளிகளில் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு பணியாளர் நியமிச்சிருக்காங்களா?
பற்றாக்குறையாக தான் இருக்கு.
பற்றாக்குறை நியமிக்கலைங்க. இப்போ சத்துணவு திட்டத்துக்கு ஒரு அமைப்பாளர், 2 உதவியாளர் போட்டு அதை தொடங்கினாங்க. அவங்களுக்கு வேற வேற பணியே இல்லை, அந்த பணியை தான் பார்த்தாங்க. ஆனா இவங்க தொடங்கின திட்டத்துக்கு அந்த மாதிரி பணியாளர் நியமிக்கப்பட்டாங்களா? அதற்குரிய சமையல் கூடங்கள் உருவாக்கப்பட்டதா? எங்கேயோ ஒரு இடத்துல சமையல் செஞ்சு அதை பள்ளிகளுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அது கூட வந்து நகர்ப்புற பகுதிகளில் ஒருத்தர், அப்புறம் தனியார் பள்ளிகளுக்கு என்னென்னவோ கதை சொல்லிட்டு அப்பப்போ தொடங்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இது வரைக்கும் கூட இன்னும் தமிழ்நாடு முழுக்க அதை கொண்டு சேர்க்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் சில இடங்கள்ல பாக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு அரசாங்கம் எவ்வளோ இதனுடைய நோக்கம் என்னன்னா அவங்களுக்கு விளம்பரம் தேடணும். இதை வச்சுக்கிட்டு ஒரு 10 நாள் விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, 10வது நாள் தொடங்கி வைப்பாங்க. அதுக்கு பிறகு அதை தொடங்கி வச்ச உடனே 16,700 432 பேர் பயன்பெற்றார்கள் ஒரு அறிக்கை விடுவாங்க. இது இப்படி ஒரு விளம்பரத்துக்காகவே, விளம்பரத்தின் மூலமாக மீடியாவுகளை வந்து கேப்சர் பண்ணி வச்சுக்கிட்டு, மீடியா மாஃபியாக்களை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து இந்த ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மக்கள் வந்து இவங்க மீடியாவில் வெளியிடுற செய்திகளை எல்லாம் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அல்லது நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லைன்றது தான் புரட்சி தலைவர் எடப்பாடியாருடைய பயணத்தின் போது மக்கள் காட்டுகின்ற ஆர்வமும் அக்கறையும், புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீது காட்டுகின்ற அன்பும் இன்னைக்கு அதை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், எங்களோட இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.